DODO பறவை அழிஞ்ச கதை உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பறவை அழிஞ்சதுனால ஒரு மரம் அழிஞ்ச கதை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. DODO பறவை மனுஷனுக்கு அறிமுகமான 100லேருந்து 150 வருஷத்திலேயே ஒட்டுமொத்த இனமும் அழிக்கப்பட்டுடுச்சு. 1662 அழிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்ட டோடோக்களின் கடைசி பறவையும் 1681 அந்த இனத்திலேயே எஞ்சியிருக்கும் கடைசி பறவைன்னு தெரியாமலே கொல்லப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் ரிசர்ச்சுக்கு கூட எந்த சாம்பிளும் கிடைக்கல. ரிச்சர்ட் ஓவன்கிற இங்கிலீஷ் பயாலஜிஸ்ட் தான் 1865 உதிரி உதிரியாக கிடைச்ச எலும்புகளை வச்சு டோடோவின் எலும்பு கூட்டை திரும்ப உருவாக்குறாரு. அதை வச்சு தான் டோடோவின் உருவத்தை ஓரளவுக்கு இன்னைக்கு யூகிக்க முடியுது. DODO வான்கோழியை விட பெருசு, 3.5லேருந்து 4 அடி உயரம் வளரக்கூடியது, 23 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய கருப்பும் சிவப்புமான ஹூக்குடு பீக் உடையது, 15லேருந்து 23 கிலோ வரை எடை இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. DODO பறவையின் அழிவு மொரிஷியஸ்ல சூழல்ல சில இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த இம்பாக்டை தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு 400 வருஷங்கள் ஆகியிருக்கு. அது என்னன்னா, கல்வாரியா மரங்கள் மொரிஷியஸ்ல ரொம்ப ரேராகவே காணப்படுறத சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. கடந்த 300 வருஷங்கள்ல எந்த புதிய கல்வாரி மரங்களும் உருவாகலை. இப்போ இருக்கிற மரங்கள் கூட 400 வருஷம் பழமையானவை. 400 வருஷங்களுக்கு முன்னதான் DODO பறவைகளும் முற்றிலுமா அழிக்கப்பட்டது. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இயற்கையோட ஆச்சரியங்களை புரிஞ்சு கொள்ள முடியுது. கல்வாரியா மரங்களின் பழங்களின் விதைகள் ஹார்ட் நேச்சரா இருக்கும், தானா முளைக்கிறது கஷ்டம். ஆனா அதே பழங்களை DODO பறவைகள் சாப்பிட்டு விதைகளை கழிவின் வழியா வெளியேற்றும் போது அந்த விதைகள் முளைக்கும் திறனை பெறுது. கடந்த 400 ஆண்டுகள்ல DODO பறவைகள் இல்லாததுனால இந்த மரங்களும் இல்லை. இப்போ வான்கோழி வகையை சேர்ந்த ஒரு விதமான பறவையை வச்சு கல்வாரி மரத்தை மீட்டெடுக்கிற முயற்சியை செஞ்சுட்டு வராங்க. ஒருவேளை இந்த மரங்களும் அழிஞ்சா இதனை சார்ந்து இருக்கும் வேற ஏதாவது ஒரு உயிரினம் அழிஞ்சு போகலாம். அதை தெரிஞ்சுக்க நமக்கு இன்னும் பல நூறு வருஷங்கள் ஆகும். எல்லா புகழும் மனுஷனுக்கே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.